அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நன்மையை அதிகப்படுத்த quran வசனத்தை ஓதத்துக்கு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இன்னைக்கு அல் காஃப் குகை அத்தியாயம் வந்து பதினெட்டு, வசனம் முப்பது. யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நற்செயல்கள் செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நற்செயல்கள் செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். நல்ல செயல் செஞ்சால் அல்லாஹ் அதுக்கேற்ற கூலியை கண்டிப்பாக கொடுத்தே தீருவான். நிலையான சொர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடும். அங்கு அவர்களுக்கு தங்க காப்பும் அணிவிக்கப்படும். அவர்கள் பச்சை நிற மெல்லிய பட்டாடைகளையும் அடர்த்தியான பட்டாடைகளையும் அணிவார்கள். அல்லாஹ் சொர்க்கத்துல மனிதர்கள் இப்படியெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் அந்த மனிதர்களை நான் இருக்க வைப்பேன் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். அங்கு சாய்மானங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள். அந்த சொர்க்கத்துல சாய்மானம் சாஞ்சிக்கிட்டே அவங்க கேட்குற எல்லா ஜாமானும் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு வருமா சொர்க்கத்துல. சொர்க்கத்துக்கு போயிட்டாலே அது மிகப்பெரிய பாக்கியம். அப்போ அல்லாஹ் நமக்கு இம்மையிலே இவ்வளோ வளங்களை கொடுக்கும் பொழுது அவனுடைய இடத்துல அந்த சொர்க்கத்துல மறுமையில இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை எப்படி கவனிப்பான்ட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய வாயால இதை ம மனிதர்களுக்கு தெரியப்படுத்துறான் பாருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இதெல்லாம் தெரியாட்டி போனால் மனிதர்களுக்கும் இது தெரியாமலே போயிடும். அல்லாஹ் இதை தெரிஞ்சுக்கணும், மனிதர்கள் தெரிஞ்சுக்கிட்டு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்த அவங்க பெறணும்னு அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு நரகத்தை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தோம். அதே மாதிரி சொர்க்க சோலையில் உங்களை நான் இப்படி தங்க வைப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், எந்த வித இட இடையூறும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு நற்செய்தியை நமக்கு சொல்கிறான். அதான் பட்டாடையும் அடர்த்தியான பட்டான பட்டாடைகளையும் அணிவார்கள். அங்கு சாய்மானங்கள் மீது சாய்ந்திருப்பவர்கள். இதில் சிறந்த கூலியும் அழகிய ஓய்விடமும் ஆகும். இதுதான் சிறந்த கூலி. சொர்க்கத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு சிறந்த கூலி இதுதான். அதே மாதிரி அழகிய ஓய்விடமும் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.
அப்புறம் அவர்கள் அவர்களுக்கு இரு மனிதர்களை எடுத்துக்காட்டாக கூறுவீராக. அவ்விருவரில் ஒருவருக்கு இரண்டு திராட்சை தோட்டங்களை கொடுத்தோம். அவற்றை சுற்றியும் பேரீச்சை மரங்களை அமைத்தோம். அவ்விரண்டுக்கும் இடையே பயிர்களையும் அமைத்தோம். அவ்விரு தோட்டங்களுக்கும் நமது விளைச்சல்களை கொடுத்தன. அதில் அவை எந்த குறையும் வைக்கவில்லை. அவ்விரண்டுக்கும் இடையே ஆற்றை பாய்ந்தோட செய்தோம். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. அவனுக்கு இன்னும் பல விளைச்சல்களும் இருந்தன. அவன் தன் நண்பர்கள் நண்பருடன் கலந்துரையாடும் போது நான் அவனுக்கு இன்னும் பல விளைச்சல்களும் சாரி அவனுக்கு இன்னும் பல விளைச்சல்களும் இருந்தன. அவன் தன் நண்பர்கள் நண்பருடன் கலந்துரையாடும் போது நான் உன்னை விட அதிக செல்வத்தை கொண்டவன், ஆட்களாலும் வலிமை மிக்கவன் என்று கூறினான். இந்த ரெண்டு மனிதர்கள் ஒரு எடுத்துக்காட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த மனிதர் அந்த மனிதரை ஒரு எடுத்துக்காட்டா அல்லாஹ் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு விஷயமா சொல்றான். இதை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதான் அவனுக்கு இரண்டும் பல விளைச்சல்களும் இருந்தன. இதை தவிர இரண்டு தோட்டம் இருந்தாலும் இன்னும் பல விளைச்சலும் இருந்தன. ஆட்களும் வலிமை மிக்கவனாக இருந்தாங்களாம். அவன் தனக்குத்தானே அநியாயம் செய்தவனாக தன் தோட்டத்திற்குள் நுழைந்து, இது ஒருபோதும் அழிந்து விடுமென நான் எண்ணவில்லை. உலகம் அழியும் நேரம் ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை. நான் என் இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டாலும் இதைவிட சிறந்த இடத்தையே பெற்றுக்கொள்வேன் என்று கூறினான். அப்படி அப்புறம் உன்னை மண்ணிலிருந்தும் பின்னர் விந்து துளியிலிருந்தும் படைத்து பிறகு உன்னை மனிதனாக ஒழுங்குபடுத்தினானே, அவனையா நீ மறுக்கிறாய்? அல்லாவை மறுத்தவன், இவ்வளோ விளைச்சல் இருந்தும் அல்லாவை அந்த மனிதர் மறுத்துட்டாங்க. அந்த ஆனால் உன்னை மண்ணிலிருந்தும் பின்பு விந்து துளியிலிருந்தும் படைத்து பிறகு உன் மனிதனா உன்னை மனிதனாக ஒழுங்குபடுத்தினானே, அவனையா நீ மறுக்கிறாய்? மாறாக அவனே என் இறைவனாகிய அல்லாஹ். என் இறைவனுக்கு யாரையும் நான் இணையாக்க மாட்டேன் என்று அவனுடன் கலந்துரையாடி கொண்டிருந்த அவரது நண்பர் கூறினார். ஒரு மனிதர் இப்படி சொன்னாங்க, இன்னொரு மனிதர் இப்படி சொன்னாங்களாம். அவருடன் கலந்துரையாடிய நண்பர், உன் தோட்டத்தில் நீ நுழைந்த போது அல்லாஹு நாடியதே நடக்கும், அல்லாஹுவின் உதவியின்றி எங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை என்று கூறியிருக்க வேண்டாமா? பொருளாதாரத்திலும் பிள்ளை செல்வத்திலும் உன்னை விட குறைவான குறைந்தவனாக என்னை நீ கருதினால் உனது தோட்டத்தை விட சிறந்ததை என் இறைவன் எனக்கு வழங்கக்கூடும். இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு மனிதனை தரம் குறைவாக பேசக்கூடாது. நீங்கள் நீ தான் பெரியவன், நான் நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரியும் பேசக்கூடாது.
தனக்கு குறி தனக்கு இருக்கிற செல்வத்தை வைத்தும் தோட்டத்தை வைத்தும் தன்னுடைய செல்வ பலத்தை வைத்தும் ஒரு மனிதனை மட்டப்படுத்தக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த மனிதர் பெருமையில் எனக்கு இவ்வளோ தோட்டம் இருக்குது, இவ்வளோ இது இருக்குன்னு பெருமை அடித்தாலும் அவருடைய அவருடைய கலந்தாடிய நண்பர் வந்து அவருக்கு என் இறைவன் இருக்கா, எந்த எந்த விஷயமா இருந்தாலும் ஏன் இறைவன் எனக்கு கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கையில இன்னொரு நண்பர் பேசினாங்க. அதுதான் இறைவன் எனக்கு வழங்கக்கூடும். மேலும் வானிலிருந்து அழிவை அதன் மீது இறக்கி அதனால் அது வழங்கும் சாரி அது வழுக்கும் வெட்ட வெளியாக ஆகிவிடலாம். அல்லது அதிலுள்ள தண்ணீர் வற்றி போய் அதை உன்னால் தேடி கண்டுபிடிக்க இயலாமல் போகலாம் என்று கூறினார். இதெல்லாம் அந்த நண்பருக்கு புத்திமதி சொல்ற மாதிரி சொல்ற சொல்றாங்க. அது அல்லாஹ் நமக்கு எடுத்துக்காட்டா சொல்றான். அவனது விளைச்சல்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. அது அடியோடு வீழ்ந்து கிடக்கும் நிலையில் அதற்காக அவன் செலவிட்டதை பற்றி கவலைப்பட்டு தன் கைகளை பிசைந்தவனாக என் இறைவனுக்கு நான் யாரையும் இணை வைக்காது இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினார். அல்லாஹ்வை மறுத்தவர்கள் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டு நஷ்டமடைந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு செயலை செய்யாம நான் இருந்திருக்கணுமே அப்படின்னு அந்த மனிதர் வந்து வருத்தப்பட்டாங்களாம். அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு உதவி செய்யும் எந்த கூட்டத்தினரும் இருக்கவில்லை. தனக்கே உதவக்கூடியவனாக அவன் இருக்கவில்லை. அல்லாஹ் அல்லாவை தவிர வேற யாரும் உதவும் மாட்டாங்க. அதே மாதிரி தனக்கே உதவி கொள்றதுக்கு எந்த மனிதரும் இருக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஒரு ம தனி மனிதனால் ஒரு ஓரளவு அந்த அல்லாஹ் கொடுத்த அருளை கொண்டு நம்ம வாழ்கிறோமே வழிய தனி மனிதனாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு இப்போ நமக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம பிறரை தான் நாடணும். நம்ம இறைவன்கிட்ட கையேந்தி துவா கேட்டால் கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதர் மூலியமாக நமக்கு அல்லாஹ் அந்த ஹெல்ப்பை பண்ணுவான். அல்லாஹ் தான் நமக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித முயற்சியுமே செய்யாமல் இருக்கக்கூடாது. முயற்சி முயற்சியை மூலியமாக தான் அல்லாஹ் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். இந்த அந்த பிரச்சனை உனக்கு விதிச்சிட்டான் அல்லாஹ், இந்த நேரத்தில் இதுதான் உனக்கு நடக்கும். இதை இது இதுக்கப்புறம் நம்ம எந்த இந்த மாதிரி குறி கேட்கறது மூலியமா இது பண்ணுறது மூலியமா எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி அவங்க உங்கள் வாழ்க்கை இப்படி இருக்க போகுது அப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் அவங்க அல்லாவுக்கு அல்லாஹ் அல்லாஹ் மாதிரி அவங்க அவங்களும் இருக்கிற மாதிரி தான். ஆனால் அந்த மாதிரி அல்லாவுடைய இடத்த யாரெல்லாம் பெற முடியாது. அல்லாஹ் மழையை வர வைக்கிறான்னா அந்த சொல்கிற மனிதர்கள் மழையை வர வைப்பாங்களா? முடியாது. மனிதர்கள் நல்லா ஒருத்தவங்களை புகழ்ந்து பேசுனா, ஒரு மனிதரை புகழ்ந்து பேசுனா அந்த மனிதர் வந்து தன்னை அறியாமையே சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த சில பேர் இந்த மாதிரி அடுத்தவங்கள பற்றி நீங்கள் இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்க செல்வ செழிப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அப்படி வந்து பேசுறது. அதை தான் குறி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் வந்து அதிக மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் கிடக்குறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.